இன்டர்ஃபெய்த், அதாவது இந்த ஜாதி மதம், என் ஜாதி தான் பெருசு, என் மதம் தான் பெருசு அப்படின்ற நம்பிக்கையெல்லாம் இல்லாம எல்லா மதமும் எனக்கு சம்மதம் அப்படின்னு அந்த பொண்ணு நினைச்ச ஒரே ஒரு காரணத்துக்காக அந்த பொண்ணுக்கு நடந்த அநியாயத்துக்கு பண்ணது இஸ்லாம், அதாவது பாதிக்கப்பட்டது இஸ்லாமிய பொண்ணு, பண்ணது இஸ்லாமிய பசங்க. அந்த பாதிக்கப்பட்ட இஸ்லாமிய அந்த பொண்ணுக்காக ஒரு இஸ்லாமிய குறை கொடுக்கல சார், ஒரு இஸ்லாமிய குறை கொடுக்கல. அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ள வெறி பிடிச்சி திரியிறோமே நம்மள. ஆனா இந்த மூணுல ஒண்ணு ஒழுங்கா நடந்திருந்தாலும் அவங்க நேரம் உள்ள வந்திருப்பாங்க, அவ்வளவுதான். நாடு இது வரைக்கும் எவ்வளவோ ஊர்வலத்தை பார்த்துருக்கோம். இந்த குடியரசு தின ஊர்வலம், அப்புறம் இந்த சுதந்திர தின ஊர்வலம், ஏன் அரசியல்வாதிகள் ஊர்வலம், அநியாயத்தை எடுத்து அமைதி ஊர்வலம், இந்த மாதிரி எவ்வளவோ ஊர்வலத்தை பார்த்துருக்கு. ஆனா இந்தியா இந்தியா மட்டும் இல்ல, இது வரைக்கும் உலகமே பார்க்காத ஒரு ஊர்வலத்தை கர்நாடகத்துல நேற்று நடத்தியிருக்காங்க. நாட்டிலே பெரிய சோக்கர் யாரு தெரியுமா சார்? உண்மையிலேயே கோர்ட்டு தான். இதுக்கு முன்னாடி எல்லாம் கோர்ட்டை கண்டா குற்றவாளிகள் பயப்படுவாங்க. ஆனா இப்பெல்லாம் குற்றவாளிகளை கண்டா கோர்ட்டு பயப்படுது. உண்மையிலே சார், குற்றவாளிகளை பார்த்து கோர்ட்டு வக்கப்படுது. ஏன்னா அவங்களே ஏதாச்சும் பண்ணணும் நினைச்சாலும் பண்ண விட முடியல, பண்ண முடியல. ஒரு கேங் ரேப் கர்நாடகால ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்தது. இதுல பியூட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா, பண்ணப்பட்டது ஒரு இஸ்லாமிய பெண், பண்ணதும் இஸ்லாமிய பசங்க. ஒரு பேச்சை கேட்கிறேன், ஒரு பேச்சுக்கு ஒருவேளை இந்த இடத்துல ஒரு பொண்ணு இஸ்லாம் பொண்ணா இருந்து பசங்க ஏழு பேர் இந்து பசங்களா இருந்தா என்ன ஆயிருக்கும்? இல்ல ஒருவேளை ஒரு பொண்ணு இந்து பொண்ணா இருந்து பசங்க ஏழு பேர் இஸ்லாம் பசங்களா இருந்தா அது எப்படி ஆயிருக்கும்? விட்டுருப்பாங்க, சும்மா விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? கர்நாடகாவை கசக்கி புழிஞ்சிருப்பாங்க. ஒட்டுமொத்த இந்தியாவும் உண்டு இல்லைன்னு ஆக்கியிருக்கு சம்பந்தப்பட்டவங்களை. ஆனா இதுல ஏன்னு தெரியல, வாயவே திறக்கல சார். இப்படி ஒரு சம்பவம் நடந்தது தெரியுமா? ஒண்ணும் இல்லை, நம்ம இந்த குஜராத் கோட்ரா ரயில் இருப்போம், பில்கிஸ் பானு கேஸை பத்தி நிறைய படிச்சிருப்போம், நிறைய கேள்விப்பட்டிருப்போம். இன்னமும் அதை பத்தி நாடே பரபரப்பா பேசிட்டு இருக்கு. இன்னமும் அதுக்கு அந்த கேஸுக்கு இந்த கேஸுக்கு வித்தியாசம் எதுவும் இல்லையா? இல்ல ஒரே மாதிரியான கேஸு தான் நீங்க நினைக்கிறீங்களா? சம்பவம் வழி ரெண்டு பொண்ணுங்களுக்கு ஒண்ணுதானே சார். அவங்க எதுக்கு அந்த பொண்ணை தூக்கிட்டு போனாங்க தெரியுமா? அவங்க வெளியில வந்த ஊர்வலம்லாம் வேற, அது அப்புறமா சொல்லு. அவன் எதுக்கு தூக்கிட்டு போனாங்கன்னா, அந்த பொண்ணுக்கு இன்டர்ஃபைத்து அந்த இது இருக்கான். அதாவது என் மதமும் சம்மதம், என் மதம் மட்டும்தான் எனக்கு வந்து பெருசு அப்படின்ற கான்செப்ட்லாம் கிடையாது, எல்லாரும் எனக்கு ஓகே. அதே மாதிரி அந்த பொண்ணு ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்கு, ஒரு பஸ் டிரைவர் கூட. இருபத்தாறு வயசு தான் அந்த பொண்ணுக்கு, அவருக்கு ஒரு முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு. அவங்க ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கா. ஹோட்டல்ல அவங்க தனிப்பட்ட முறையில இருந்திருக்காங்க. ஹோட்டலுக்கு உள்ள போய் ஆளை ட்ராக் பண்ணி இழுத்து, அதாவது அத்தனை பேருக்கு முன்னாடி ஒரு ஹோட்டலுக்கு உள்ள, நல்லா தெரிஞ்சுங்க, ஏதோ ஒதுக்குப்புறத்துல எல்லாம் இல்ல, ஹோட்டல்ல போய் ஆளை இழுத்து கார்ல தூக்கி போட்டு பக்கத்துல ஒரு காட்டுக்குள்ள தூக்கிட்டு போயிட்டு கச்ச கச்சா பண்ணியிருக்காங்க. ஏழு பேர் இல்ல, மொத்தம் பத்தொன்பது பேர். இந்த பத்தொன்பது பேருமே அதுக்கப்புறம் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க. பத்தொன்பது பேர், பத்தொன்பது பேர்ல பன்னெண்டு பேர் பெயில்ல வந்துட்டாங்க. பன்னெண்டு பேர் பெயில்ல வந்துட்டாங்க சார். கோர்ட்ல அதாவது கேங் ரேப், அலஜெட்லி அசால்ட் எல்லா கேஸும் இருக்கு, இருந்தாலும் பெயில்ல வெளியில வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு ஏழு பேர் பிரைம் அக்யூஸ். ஏன்னா இந்த ஏழு பேர் தான் எல்லாத்துக்கும் காரணம். இதுக்கு வீடியோ ஆதாரம் வேற இருக்கு. அந்த வீடியோல அந்த பொண்ணு மூஞ்சி தான் மூடி இருக்க தவிர அவங்க மூஞ்சியெல்லாம் நல்லா தெரியுது. அந்த வீடியோவும் பயங்கரமா சர்க்குலேட் ஆச்சு. அதுக்கப்புறம் இப்ப நேற்றுக்கு அவங்களுக்கு அந்த பேலன்ஸ் இருக்கு, அந்த ஏழு பேர் இருக்காங்களா, அந்த ஏழு பேருக்கும் பெயில கொடுத்துட்டாங்க. அதுக்கு காரணம் நம்ம வந்து நம்ம ஜுடிஷியரி விஷயத்தை வந்து நம்ம அதாவது அந்த ஜட்ஜை பத்தி தப்பா பேசுறாங்க. ஆனா ஜட்ஜு உண்மையிலே இதுக்கு ஜட்ஜுக்கு சம்மந்தம் இல்லை. சம்மந்தம் இருந்திருந்தா அவங்க தூக்கி உள்ளேயே போட்டிருக்க மாட்டாங்க, அப்பயே எல்லாத்தையும் பேசியிருப்பாங்க. இப்ப அப்ப உள்ளதுக்கு போடணுன்ற அவசியம் இல்லை. என்ன பிரச்சனைனா, ஆரம்பத்துல ஸ்ட்ராங்கா இருந்த அந்த பொண்ணு போக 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 தேஞ்சு எனக்கு மூஞ்சி ஞாபகம் இல்லை, அதான் அந்த பொண்ணால அடையாளம் காட்ட முடியல அப்படின்ற ஒரு நிலைமைக்கு அந்த பொண்ணு அதுவா வந்துச்சா இல்ல அதை அந்த இடத்துக்கு தள்ளி விட்டாங்களா அப்படின்றத பத்தியும் தெரியல. பட் ஆனா அந்த பொண்ணால, அதாவது விக்டிமால எவன் வந்து அக்யூஸ்ட் அப்படின்னு சொல்லி அடையாளம் காட்ட முடியல. இதை ஒரு வச்சுட்டு செஷன் கோர்ட்ல பெயில வாங்கிட்டாங்க. பெயில வாங்கினதுக்கு அப்புறம் தான் வந்து சம்பவமே. பெயில் வாங்கினது சம்பவம் இல்லை, பெயில் வாங்கினதுக்கு அப்புறம் இதுல உண்மையில போலீஸும் ஏமாந்துருச்சு. போலீஸும் ஏமாந்துருச்சு. பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ரொம்ப வேதனையோட சொல்றாரு, இப்படி ஒரு பதில இந்த பொண்ணுகிட்ட நாங்க எதிர்பார்க்கலன்றா. வெளியில வந்தவங்க ஏதோ வீர தீர சாகசம் புரிஞ்ச மாதிரி, ஏதோ வெளிநாட்டுக்கு போயிட்டு இந்தியாவோட பெருமையை தூக்கி நிப்பாட்டின மாதிரி ஊர்வலமா ஒரு செஞ்ச பிரக்யானந்தா, அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு மூணு பேர் செஸ்ல ஜெயிச்சுட்டு வந்தாங்கல்ல, ஊரே கொண்டாடிச்சு. அந்த மாதிரி ஓப்பன் கார்ல அந்த சன்ரூஃப் எல்லாம் எடுத்துட்டு மேல கை காட்டிக்கிட்டே வர்றாங்க சார். ஹாய், அதுலயும் சந்தோஷம், முகத்துல ஒரு சிரிப்பு. ஆகிற கோர்ட்டுக்கு எதுக்கு சார், எதுக்கு ஜெயில தூக்கி போடுறாங்க? முதல்ல ஏன் ஜெயில தூக்கி போடுறாங்க? செஞ்ச தப்பை உணர்றதுக்கு, இனிமே இந்த மாதிரி எதுவும் வந்து தப்பு செய்யாம இருக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் ஜெயில தூக்கி போறாங்க. ஆனா இப்ப ஜெயிலுக்கு போற எவ்வளவு அந்த மாதிரி எல்லாம் ஃபீல் பண்ணிட்டு வர்ற மாதிரி தெரியல. வெளியில இருக்கிறத விட உள்ள இன்னும் கொஞ்சம் உத்வேகமா இருக்காங்க, தன்னை தயார்படுத்திக்கிட்டு இருக்காங்க அடுத்த கிரைமுக்கு. வெளியில வந்திருக்காங்க சார், வந்து சன்ரூஃப் அந்த பைக்கு ஈக்கு ஆட்டோ பாட்டோ கொண்டாட்டம், என்ன பிளெக்ஸ் வச்சு பிளெக்ஸ் மட்டும்தான் அடிக்கல, ஆஹ் இது கூட்டு பாலியல் செஞ்ச கோமானே அப்படின்னு சொல்லி எதுவும் பிளெக்ஸிங்ஸ் வச்சிருப்பாங்களான்றதும் தெரியல. வெளியில வந்து அத்தனை பேர், ஏழு பேர், ஏழு பேர்ல இப்ப அஞ்சு பேரை மறுபடியும் உள்ளதுக்கு வச்சிருக்காங்களா, ஆஹ் பெயில கேன்சல் பண்ணணும்னு சொல்லி போலீஸ் சொல்லுதான். இப்ப மேட்ரு இவங்க இப்படி பண்ணாங்கன்றதுக்காக இல்ல, நீங்க வெளியில விட்டதுனாலதானே இவங்க இப்படி பண்ணிருக்காங்க.
சார், சாட்சி சில நேரத்துல தடுமாறலாம் சார். ஆனா நமக்கு என்ன, ஆனா நல்லா தெரியும், கோர்ட்டுக்கு வெளியில தான் எமோஷன் எல்லாம் பேசும், கோர்ட்டுக்குள்ள எவிடன்ஸ் மட்டும்தான் பேசும். நம்ம அவங்கள சொல்லி ஒன்றும் குத்தம் எல்லாம் கிடையாது. ஏன்னா அக்யூஸ்டு இல்லைங்க என்னை யாரும் ரேப் பண்ணல அப்படின்ட்டாங்கன்னா என்னை கூட்டிட்டு போயிட்டு சும்மா தாங்க அடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு, கேஸ் தலைகீழ மாறி போயிடும். ஆனா இந்த கேஸ் வெளியில இந்தியாவில இது வரைக்கும் யாருக்குமே ஹவேரி கேஸ்ன்னு போட்டு பாருங்க, கேங் ரேப் கேஸ் ஹவேரின்னு போட்டு பார்த்தீங்கன்னா அத்தனையும் தெரியும். ஆனா எதுவுமே பேசாம எல்லாத்தையும் இழுத்து மூடிட்டு உட்கார்ந்துருக்காங்க. இவ்வளவு அநியாயம் பண்ணிருக்காங்க. இதை பார்த்து மாதர் சங்கம் பொங்கலை, அரசாங்கம் பொங்கலை, அந்த சோசியல் அந்த ஆர்வலர்கள் சமூக ஆர்வலர்கள் பொங்கலை, இந்த மா அந்த இது பொண்ணுங்களோட மானத்தை காப்போம்னு சொன்னாங்கல்ல அவங்க பொங்கலை, ஒரு பயிலும் பொங்கலை சார். எல்லாரும் பேசாம கும்பலா உட்கார்ந்து பொத்திக்கிட்டு உட்கார்ந்து இருக்காங்க. எனக்கு அதான் ஆச்சரியமா இருக்கு. ஒரு பயம் கேட்கல. போலீஸ் தானா முன் வந்து ஏன் அப்படின்னா இது அவங்களுக்கு அவமானம், அவங்களுக்கு அசிங்கம். ஜுடிஷியரி சிஸ்டம்னா எனக்கு ஒரு இதுவும் கிடையாதுன்னு அவங்க இந்த ரேப் பண்ணிட்டு வெளியில இப்ப பெயில வந்தாங்க பத்தியெல்லாம் அவங்க கேவலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க இந்தியன் ஜுடிஷியரி சிஸ்டத்தை. அதாவது அந்த பொண்ணு அசிங்கப்படுறது அவமானப்படுறதை காட்டிலும் உண்மையிலே இந்த ஜுடிஷியரி சிஸ்டம் தான் அசிங்கப்படணும். அதுதான் தன்னை தானே நொந்துக்கணும், அதுக்கு தான் வந்து கேவலமா இருக்கணும். ஏன்னா அது ஒழுங்கா இருந்துச்சுன்னா இந்த நாய் ஒழுங்கா இருக்கும்ல. இது இப்ப வெளி இப்ப இந்த இதையெல்லாம் வெளி ஆனா இதுக்காக வாதாடி இருக்காங்க சார். இந்த கேங் ரேப்புக்காக வாதாடி இருக்காங்க, போராடி இருக்காங்க, வெயில்ல வெளியில தொடர்ந்து என்ன சொல்ல நீதியை நிலைநாட்டி இருக்காங்க. அந்த பொண்ணோட நினைப்ப ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க. இப்ப இந்த இடத்துல ரெண்டே ரெண்டு கேள்விதான். அந்த பொண்ணு எப்படி ஆரம்பத்துல அந்த பொண்ணு அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்துச்சு, அந்த பொண்ணு ஒரு தடவை வாக்குமூலம் கொடுத்துச்சு இல்ல, இவங்க தான் எல்லாம் செஞ்சாங்க எல்லாம் பண்ணாங்க இவங்க தான் காரணம், அந்த ஆதாரமும் எல்லாத்தையும் சொல்லி இருக்குல்ல, அப்பயே கேஸை க்ளோஸ் பண்ணிட்டு போக வேண்டியது தானே. அதுக்கப்புறம் தொடர்ந்து அந்த புள்ளி என்னென்ன கேள்வி கேட்டாங்களோ எது எது பண்ணாங்களோ அது பதில் சொல்ல முடியாதபடி கேள்வி எதுவும் கேட்டாங்களா, இல்ல மேற்கொண்டு அது வந்து நோவடிக்கிறபடி ஏதாச்சும் பண்ணாங்களா, அதுவும் தெரியல. சோ அதுவும் நடந்து அது ஏன் பண்றாங்க அது ஒரு விஷயம். போல இந்த மாதிரி கேஸுக்கு ஏன் வாதாட வக்கீல் வராங்க ரெண்டாவது விஷயம். மூணாவது, இதை பத்தி அந்த பொண்ணு ப்ரொடக்ஷனை பத்தி ஒரு பயில ஏன் அந்த பொண்ணு இன்டர்ஃபெய்த் அந்த ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனால அந்த பொண்ணு சமூகத்தை சார்ந்தவங்க அந்த பொண்ணை காப்பாத்துறதுக்கு கிளம்பி வரலையா, அவ்வளவுதான், வேற எதுவும் பெருசா கிடையாது. ஆனா இந்த மூணுல ஒண்ணு ஒழுங்கா நடந்திருந்தாலும் அவங்க நேரம் உள்ள வந்திருப்பாங்க, அவ்வளவுதான்.